ஹலோ வீவர்ஸ், சின்ன மருமகள் நியூ promo ரொம்பவே கோவத்தில் இருந்துக்கிட்டு இருக்காங்க ஈஸ்வரி இருந்துட்டு. ஏன்னா என்னால் கொஞ்சம் கூட பொறுமையாக இருக்க முடியல, என்னோடய கோவத்தையும் கண்ட்ரோல் பண்ணவே முடியலன்றாங்க. ஏன்னா இதை என்னால் ஏற்றுக்கவே முடியலன்னு ஈஸ்வரி சொல்கிறாங்க. சரி கொஞ்சம் பொறுமையாக இருக்கலாம்ல, போட்டோம் அப்படின்றாங்க. என்ன போட்டோம், அது நடந்துடும் இது நடந்துடும்னு பார்த்தா இப்போ என்னடா மறுபடியும் மறுபடியும் அவங்களுக்கு நல்ல ஒரு இதுதான் வந்துக்கிட்டு இருக்குன்றாங்க. அப்போ வரைக்கும் நம்ம நினச்சது எதுவுமே நடக்க மாட்டேங்குதுன்னு சொல்லிட்டு பயங்கர கோவமாக இருக்காங்க. சரி எல்லாம் போக போக சரியாகிடும்னு சொல்லிட்டு சமாதானப்படுத்திட்டு இருக்காங்க. என்னதான் வந்து அவங்க சமாதானப்படுத்தினாலுமே அந்த இடத்துல ஈஸ்வரி கோவப்படுறாங்க. தான் பொண்ணுக்கிட்ட என்ன சொல்லுவாங்கன்னா, எப்படியாச்சும் வந்து உண்டு இல்லைன்னு பண்ணணும், இந்த குடும்பத்தை பிரிச்சாகணுன்றாங்க. அதுவே அந்த தாமரையா அவங்களுடைய அம்மாவாகவும் இருந்தாங்கன்னா கண்டிப்பாக பிரிச்சிருப்பாங்க. ஆனால் நான் எப்படியாச்சும் உங்களை பிரிக்கணும்னு சொல்லிட்டு ஈஸ்வரி ரொம்ப கோவமாக பிளான் போட்டுக்கிட்டு இருக்காங்க. அம்மா கொஞ்சம் பொறுமையாக இருக்கலாமா, நாம் ஏதாச்சும் பண்ணி மறுபடியும் அவங்க எப்படி வீட்டை விட்டு துரத்துறாங்களோ அது மாதிரி நம்மளையும் வீட்டை விட்டு துரத்திட்டாங்கன்னா அப்புறம் தேவையில்லாத பிரச்சனை தானே மான்றாங்க. பிரச்சனை ஆனாலுமே சரி இந்த டைம் நான் விடுறதா இல்லை அப்படின்ட்டு ரொம்பவே கோவமாக இருந்துட்டு இருக்காங்க. அடுத்து வரக்கூடிய ப்ரமோவில் ஈஸ்வரியுடைய பிளான் என்ன, என்ன தான் ஈஸ்வரி செய்ய போகிறாங்க அப்படின்றது நெக்ஸ்ட் வீடியோவில் வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.